ஹாய் ஹலோ வணக்கம். நான் ஹீலர் பிரியா விஜய் பேசுகிறேன். பிரியா விஜய் அக்கு சென்டர்லேருந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது உங்களுடைய இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றது தான். ஸோ TAROT கார்டு ரீடிங் மூலமாகவும் ஏஞ்சல் கார்டு ரீடிங் மூலமாகவும் இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேர்ட்ஸ், மூன்று பறவைகள் வந்து இருக்கு இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு பறவை வந்து பார்த்தீங்கன்னா குயில், செகண்டு பறவை வந்து பார்த்தீங்கன்னா மயில், அண்ட் தேர்டு பறவை பார்த்தீங்கன்னா வந்து கிளி. ஸோ குக்கு, பிகாக் அண்ட் பேரட், இந்த மூணு பேர்டில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு பேர்டை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணின பிறகு நீங்கள் மனசார உங்களோட நியாயமான ஒரு ப்ரேயர் ரெக்வஸ்ட் இருக்கும் இல்லையா, இந்த இது எனக்கு கூடிய சீக்கிரம் நிறைவேறணும் அப்படின்றது. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து மனசார வந்து நினச்சிட்டு நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன், இந்த யூடியூப் வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் எட்டு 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 நாலு எட்டு இதை வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணுங்கள் மனசார நினச்சிட்டு. ஸோ எட்டு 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 அப்படின்றது வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஏஞ்சல்ஸோடைய அட்ரஸ், நம்மளுக்கு எப்படி அட்ரஸ் இருக்கோ அந்த மாதிரி உங்களுடைய நியாயமான கோரிக்கை சீக்கிரமாக வந்து நிறைவேறும். அதே மாதிரியே இப்போ சொல்ல போகிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு ரெசனேட் ஆகுறதுன்றதும் கமெண்ட் செக்ஷனில் வந்து டைப் பண்ணுங்கள். That is இந்த ஆகஸ்ட் மாதம் பிறந்துட்டு நீங்கள் இதெல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண பிறகு ப்ளஸ் இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்றதும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போகலாம். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் சூஸ் பண்ணது வந்து குயிலாக வந்து இருந்ததுன்னா என்ன அப்படின்றது இப்போ பார்க்கலாம். ஹாய் ஹலோ வணக்கம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா குயில், அதாவது குக்குவை வந்து செலக்ட் பண்ணவங்களுக்கு வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குன்றது வந்து பார்க்கலாம். ஸோ இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ரொம்ப நல்லா ஒரு மலர்ச்சியான மாதமாக வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேடி வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களை விட சின்னவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ வந்து ரொம்ப ஒரு நல்ல மாதமாக வந்து இருக்குது. உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான மாதமாக வந்து இருக்குது. வீடு கட்டுறதுக்கோ இல்லை வீடுக்கு பற்றின லோனோ இல்லை வீடுக்கான சொந்த வீடோ இல்லை நீங்கள் லேண்டு வாங்குறதோ அதுக்கான வந்து அறிகுறிகள் நல்லா இருக்குது. அதெல்லாமே நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இல்லை வீடு கட்டி முடிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னாலுமே அதை வந்து சீக்கிரமாக வந்து முடிப்பீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்காத இடத்துல இருந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண ரொம்ப பேர் வந்து காத்துட்ருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரியே வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா ஒரு ஃபாஸ்ட்டாக வந்து நீங்கள் வந்து வேலை பண்ணுவீங்க. உங்களுக்குள்ளே இத்தனை நாளில் இருந்த அந்த சோம்பேறித்தனமோ இல்லை ஒரு சோம்பலோ அது எல்லாமே விலகி ரொம்ப நல்ல ஒரு ஹை ஸ்பீடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து ஒரு வேகமாக வந்து பண்ணுவீங்க. ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுடைய மனசு, பாடி இது எல்லாமே நல்லா ஆக்டிவாக வந்து இருக்கும். அதே மாதிரியே வந்து எல்லோ கலர் ட்ரெஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு லக்கியான கலராக வந்து இருக்கும். சன்ஃப்ளவரை வந்து வால்பேப்பராக வைங்க. ஸோ ரொம்ப ஒரு நல்ல ஒரு செங்கோல் ஆட்சி புரிகிற மாதிரி உங்களோடது வந்து இருக்கும். நல்ல ஒரு நல்லா ஒரு தீயாக வேலை பண்ணுவீங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ராஜ வாழ்க்கை மாதிரி ராணி வாழ்க்கை, ராஜ வாழ்க்கை வந்து இருக்கும். ரொம்ப நல்லா வந்து எக்ஸலண்ட்டாக வந்திருக்கு. நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே வந்து நடக்கும். பாஸ்ட்டு கொஞ்ச நாளாக வந்து உங்களுக்கு பிடிக்காத சில விஷயங்கள் வந்து நடந்துட்டுருக்க மாதிரி உங்கள் கார்டு வந்து காமிக்குது. பட் கவலைப்படாதீங்க, இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து உங்களுக்கு எல்லாமே நல்லதாக வந்து நடக்கும். இன்னும் கொஞ்சம் நாட்கள் இல்லை கொஞ்சம் மாதத்தில் நீங்கள் நினச்சிட்ருக்கிற அந்த ஒரு மிகப்பெரிய விஷயம், நீங்கள் ஏதோ ஒன்று நினச்சிட்ருக்கீங்க, உங்கள் மனசில் மிகப்பெரிய விஷயம், அது கண்டிப்பாக மிக மிக விரைவில் நிறைவேறும். அது நிறைவேறின பிறகு கண்டிப்பாக நம்மளுடைய இந்த யூடியூப் இந்த கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் அதை வந்து நிறைவேறினதை வந்து சொல்லுங்கள், சொல்லுவீங்க, சொல்லுங்கள். ஏன்னா நம்ம எல்லாமே கிராட்டிடியூட் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லை. ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்குதுனமோ அதுக்கு நன்றி சொல்லணும். நன்றி வந்து அந்த இறைவனுக்கு, பிரபஞ்சத்துக்கு சொல்லணும். ஸோ அதை கமெண்ட் செக்ஷனை நீங்கள் வந்து டைப் பண்ணலாம். ஸோ கவலைப்பட்டுட்ருக்கீங்க சில விஷயத்துக்கு, அதெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேணாம், ரொம்ப நல்லா இருக்குது. Thank you. Hi, hello, வணக்கம். ஸோ பீகாக் மயில் செலக்ட் பண்ண உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் வந்து சோஃபார் வந்து உங்களுக்கு நீங்களே வந்து முட்டுக்கட்டை போட்டுட்ருக்கீங்க. இப்போ சொல்லுவாங்க இல்லையா, மற்றவங்களால் எனக்கு தடை இருக்குன்றது. ஸோ மற்றவங்களால் உங்களுக்கு வர தடைகளை விட உங்களுக்கு நீங்களே வந்து ஒரு வட்டத்துக்குள்ளே வந்து சிக்கிட்டு இருக்கீங்க. நம்மளால் எதுவும் முடியாது, முட்டுக்கட்டை வந்து போடுவாங்கன்னு வாங்க இல்லையா, அது முட்டுக்கட்டை உங்களுக்கு வந்து வேறு யாரும் போடலங்க, நீங்களே தான் போட்டுட்ருக்கீங்க. பட் கவலைப்படாதீங்க, அது எல்லாமே வந்து விலகும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா வந்து நாலா பக்கம்னு வாங்கலையா, அந்த மாதிரி கிட்டத்தட்ட வந்து சுற்றி சுற்றி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ நீங்களே வந்து உங்களை வந்து நம்மளுக்கு இது நம்மளால் இது முடியாது, நம்மளால் பண்ண முடியாதுன்ற அந்த ஒரு செல்ஃபாக உங்களுக்கு வந்து அந்த நம்பிக்கை இல்லாமல் இருக்குது, செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து இல்லாமல் இருக்குது. பட் அது எல்லாமே இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து தகர்த்தெறியப்படும். ஸோ நீங்கள் உங்களுக்கு வந்து உங்களால் எல்லாமே முடியும், கவலையே படாதீங்க. சுற்றி வாய்ப்புகள் இருந்தும் நம்ம நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணாமல் வந்து இருக்கீங்க. எல்லாமே இருந்தும் நம்ம இந்த ஒரு உங்களுக்குள்ள அந்த பொட்டென்ஷியல் எல்லாமே வந்து இருக்குது, உங்களால் கண்டிப்பாக சாதிக்க முடியும். பட் அது செல்ஃப் டவுட்லேயே வந்து இருக்கீங்க. பட் கவலைப்பட வேணாம். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆறு, ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு ஆறு இல்லை பதினாறு, ஆகஸ்ட் மிடில் கூட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வந்து இருக்குது. உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பெண் மூலமாக வந்து உங்களுக்கு வந்து உதவி கிடைக்கும். இதை நீங்கள் பார்க்குறவங்க பெண்ணாக இருந்தாலும் உங்களுக்கு பெண் மூலமாக ஒரு உதவி, ஆணாக இருந்தாலும் பெண் மூலமாக ஒரு உதவி வந்து கிடைக்கும். அதே மாதிரியே வந்து வெளி பயணம் வந்து மேற்கொள்கிற மாதிரியுமே உங்களுக்கு வந்து இருக்கும். நல்ல ஒரு நல்ல ஒரு இதுவாக வந்து இருக்குது. ஸோ வந்து பிரயாணம், ட்ராவலிங் வந்து உங்களுக்கு வந்து இருக்க சான்சஸ் இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா கடல் வழி தண்ணியில் அந்த மாதிரி வந்து ட்ராவலிங் இருக்குது. பட் கண்டிப்பாக வந்து கடல் வழி இருக்கோ இல்லையோ, நார்மல் வழியால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு ட்ராவலிங்கிறது இருக்குது. ஸோ நல்லா பார்த்தீங்க அப்படின்னா உங்களை வழி நடத்துவாங்க. நீங்களும் வந்து மற்றவங்களுக்கு வந்து நல்லா வந்து சப்போர்ட்டிவாக வந்து இருப்பீங்க. ஸோ அதே மாதிரியே நல்லா வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு இதுவாக தான் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ வெண்மை கலர், ஒயிட் கலர் அடிக்கடி வந்து யூஸ் பண்ணுங்கள். அண்ட் then Angeles கிட்டேருந்து உங்களுக்கான மெசேஜ் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுடைய வேல்யூ நீங்கள் தெரியாமல் இருக்கீங்க. உங்களுக்கு ரொம்ப பொட்டென்ஷியல் வேல்யூ எல்லாமே இருக்குது. ஸோ அதை வந்து நம்பிக்கையோடு நீங்கள் பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அளப்பெரிய ABUNDANCE கார்டு வந்திருக்கு. ரொம்ப நல்லா வந்து இந்த ஆகஸ்ட் மாதமும் சரி, இனி வரப்போகிற மாதங்களும் சரி ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு நிறைய புதிய ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் வரப்போகுதுங்க. நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே புதிய, அது வேலை வாய்ப்பாக இருக்கலாம், கல்யாணமாக இருக்கலாம், எனி திங், வீடு, anything it can be. So கண்டிப்பாக அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா வந்து வரப்போகுது. கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி அதுவும். நன்றி. ஹாய், ஹலோ, வணக்கம். அதே மாதிரியே நீங்கள் வந்து பேரட், அதாவது கிளி வந்து செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும்னா, உங்களோட இத்தனை நாளாக வந்து ஃபைட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, சண்டை. அது வந்து ஃபிசிக்கல் லெவல் சண்டையாக இருக்கலாம், இல்லை ஓரல் சண்டையாக இருக்கலாம், வாய் மூலமாக தகராறாக இருக்கலாம். அதாவது சண்டை பேசிக்காக அது மறைமுகமான சண்டையாக இருக்கலாம், இல்லை நேர்மறையான நேரடியான ஒரு சண்டையாக வந்து இருக்கலாம். எந்த சண்டையாக இருந்தால் இருந்தாலுமே உங்களை விட்டு உங்களுடைய எதிரிகள், உங்களுக்கு தொல்லை கொடுத்தவர்கள் விலகுவார்கள். ஸோ இந்த ஆகஸ்ட் மாதம் இப்போ நான் சொன்னதுபடி நடந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. So we will be very happy to see it. Okay, so உங்களுக்கு தொல்லை கொடுத்தவங்களாம் வந்து விலகுவாங்க. ப்ரௌன் கலர் நிறம் வந்து உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மந்த் வந்து ரொம்ப வந்து நல்லா இருக்குது. தூக்கம் மட்டும் உங்களுக்கு சம்டைம்ஸ் வந்து இப்போ கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதாவது ஐயோ அவங்க வந்து நம்மளை ஏதாச்சும் பண்ணிடுவாங்களோ, நம்மளுக்கு வந்து லாஸ் ஏற்படுத்திடுவாங்களோ, நம்மளுக்கு எதனா தொல்லை கொடுப்பாங்களோன்னு அந்த மாதிரி ஒரு மைண்ட் டிஸ்டர்பன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. தூக்கம் வந்து சரியில்லாமல். பட் கவலைப்படாதீங்க, அது எல்லாமே சரியாகும். அந்த தூக்கத்து நடு ராத்திரி டக்குன்னு எழுந்து முடிச்சுட்டு ஐயோ என்ன நடக்குமோன்னு அந்த மாதிரி வந்து உங்களுக்கு அந்த திடீர் திடீர் விழிப்புகள் வந்து சமீப காலமாக இருக்குது. அதெல்லாமே வந்து சரியாயிடும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு உங்களுக்கு வந்து ஒரு அட்வைசர், அந்த மாதிரி அட்வைஸ் வந்து சீக் பண்ணுங்கள். மற்றவங்களுடைய அட்வைஸ், அறிவுரைகள் வந்து கேளுங்க. அது உங்கள் வீட்டில் இருக்கவங்களா இருக்கலாம், இல்லை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து இருக்கலாம். எல்லார்ட்டையும் போய் கேட்கணுன்றதுல உங்களுடைய ட்ரஸ்ட்வர்த்தி பர்சன் இருப்பாங்க இல்லையா, நம்பகத்தன்மை இருக்கிற பர்சன், அவங்கக்கிட்ட நீங்கள் உங்களுடைய அறிவுரைகள், அவங்களுடைய அறிவுரைகள் வந்து கேளுங்க. அவங்க உங்களுக்கு நிச்சயமாக வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அந்த மா அதை கேட்டு ப்ளஸ் உங்களுடைய சுயமான சிந்தனையும் நீங்கள் வந்து இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா வந்து இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒரு கண்டிப்பாக அதாவது ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு அட்வைஸ் வந்து கண்டிப்பாக பண்ணுவாங்க, உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அதே மாதிரியே உங்களுக்கு பாருங்கள், ஏஞ்சல் கார்டு மெசேஜும் அதான் வந்திருக்கு. Ask for help from others. மற்றவங்க கிட்ட நீங்கள் வந்து தயங்காமல் வந்து கேளுங்க. அட்வைஸாக இருக்கலாம், ஃபிசிக்கல் ஹெல்ப்பாக இருக்கலாம், any thing it can be, தயங்காமல் வந்து கேளுங்க. அதே மாதிரியே எந்த ஒரு விஷயம் நீங்கள் வந்து பண்ணும்போதும் கொஞ்சம் ரீகன்சிடர் வந்து பண்ணுங்கள். எடுத்தேன் கவிழ்த்தேன் அப்படின்னு இல்லாமல் கொஞ்சம் இது வந்து கரெக்டாக தான் அப்போ இருக்கா, இது பண்ணலாமா அப்படின்னு ரொம்ப அதுலேயே திங்க் பண்ணணும்னு இல்லை. பட் எடுத்த உடனே அப்படின்னு இல்லாமல் கொஞ்சம் ஒரு ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து முடிவெடுங்க. அது வந்து ரொம்ப நல்லா வந்து இருக்கும். அதே மாதிரியே வந்து யோசித்து முடிவெடுக்கிறீங்க இல்லையா, ஸோ அது வந்து உங்களோட சாய்ஸாக வந்து இருக்கட்டும். அந்த இது அட்வைஸ் வந்து கேளுங்க, பட் அந்த ஃபைனல் டெசிஷன் வந்து உங்களோட தான் இருக்கும். புது டைரக்ஷன் வந்து எடுங்க. ஒரே ரொட்டீனில் வந்து போயிட்டுருக்கீங்க, அப்படி இல்லாமல் புதுவிதமான டைரெக்ஷனில் இதை எப்படி பண்ணலாம், அது வந்து உங்களுடைய பர்சனல் விஷயமா இருக்கலாம், இல்லை அஃபீஷியல் இருக்கலாம், புதுசாக நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்றத வந்து இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. ஸோ இப்போ சொன்ன இந்த angel card reading and tarot card reading எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஆகஸ்ட் மாதம் உங்கள் எல்லாருக்குமே பிரபஞ்சத்தின் அருளாலும் இறைவனின் அருளாலும் ரொம்ப ரொம்ப நல்லா செழிப்பாக ஆரோக்கியம் ஐஸ்வர்யத்தோடு வந்து இருக்கட்டும். ஸோ கமெண்ட் செக்ஷனில் இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்றதை வந்து போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கான்டாக்ட்ஸ்க்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.